தினமெங்கள் உணவை தயவுடன் தாரும், வாழ்கவும் திருநாமம். பாவங்கள் யாவும் பொறுத்தமையாலும் வாழ்கவும் திருநாமம். பிறர் பிழை நாங்கள் பொறுப்பது போல வாழ்கவும் திருநாமம். சோதனையிலிருந்து விலக்கியே காரும், வாழ்கவும் திருநாமம். தீயிலிருந்து மீட்டிடவாரும், வாழ்கவும் திருநாமம். ஆட்சியும் ஆற்றலும் அனைத்துளமாக்கும், வாழ்கவும் திருநாமம். இன்று போல் என்றும் இறைவனே உமது வாழ்கவும் திருநாமம். ஆமென், ஆமென், அனாதியாய் ஆமென், வாழ்கவும் திருநாமம். ஆமென், ஆமென், அனாதியாய் ஆமென், வாழ்கவும் திருநாமம்.
கர்த்தருடைய பரிசுத்த பந்திலே சேரும் முன்னதாக நம்முடைய அபாத்திர நிலைமை உணர்ந்தவர்களாய் தரை மட்டும் தாழ்த்தி நாம் தாழ்மை ஜெபத்தை ஏறெடுப்போம். இரக்கமுள்ள கர்த்தாவே,
ஆனாலும் தேவரீர் எப்பொழுதும் இரக்கமுள்ள ஆண்டவராயிருக்கிறீர். ஆகையால் கிருபையுள்ள கர்த்தாவே, உமது அருமையான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தாலும் இரத்தத்தாலும் எங்கள் பாவங்களை ஆத்துமாக்கி, எப்பொழுதும் நாங்கள் அவருக்குள்ளும் அவர் எங்களுக்குள்ளும் வாசமாயிருப்பதற்கு ஏற்ற விதமாய் அவருடைய சரீரத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ண எங்களுக்கு கிருபை செய்தருளும்.
நாம் பிற்கர் அப்பம் கிறிஸ்துடைய சரீரத்தின் ஐக்கியமாக இருக்கிறது அல்லவா?
ஜகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியே எங்களுக்கு இரங்கும். தேவா, சமாதானம் தாரும். தேவாட்டுக்குட்டியே எங்களுக்கு இரங்கும். தேவா, சமாதானம் தாரும்.
கர்த்தருடைய பந்தி ஆயத்தமா இருக்கிறது. பின்னாலே இருந்து தயவுசெய்து ஒரு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய ஆலய பணியாளர்கள், சபை ஊழியர்கள் வரிசைகளை ஒழுங்குபடுத்துவார்கள். தயவுசெய்து பின்னால் இருந்து ஒரு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பாடல் புஸ்தகத்திலே பாடலெண் 13. பாடலெண் 13.
பாடலன் 14. பாடலன் 14.
கர்த்தரின் பந்தியில் வா. ஜீவப்பமல்லோ கிறிஸ்துவின் திருசரீரமல்லோ, பாவமனக்கல்லோ உனக்காய் பயிரப்பட்டதல்லோ. தேவகுமாரனின் ஜீவப்பத்தை நீ தின்று அவருடன் என்றும் நிலைத்திட கர்த்தரின் பந்தியில் வா. தேவ அன்பை பாரு, கிறிஸ்துவின் சீஷர் குறை தீரு, பாவக்கேட்டை கூறு, ராபோஜன பந்திதனில் சேரு. சாவுக்குரிய பாவமுள்ள லோகம் தன்னில் மனம் வைத்து அந்நியனாகாதே, கர்த்தரின் பந்தியில் வா. அன்பின் விருந்தாமே, கர்த்தருடன் ஐக்கிய பந்தியாமே, துன்பம் துயர் போமே, இருதயம் சுத்த திடனாமே. இன்பமிகும் தேவ அன்பின் விருந்துக்கு எது தாமதமும் இல்லாதே போதேவா, கர்த்தரின் பந்தியில் வா.
பாடலன் 15. பாடலன் 15.
போசனம் தானும் உண்டோ? திருராபோசனம் போலுலகில் போசனம் தானும் உண்டோ? ராசரும் வையகநீசரும் அம்பரம் நேசரும் இயேசுவின் தாசரும் உண்டிட. ராசரும் வையகநீசரும் அம்பரம் ராசரும் வையகநீசரும் அம்பரம் நேசரும் இயேசுவின் தாசரும் உண்டிட. போசனம் தானும் உண்டோ? இரத்த மரணத்தின் சாசன போசனம் கண்மிக காணமை நேசத்தின் போசனம். இரத்த மரணத்தின் சாசன போசனம் கண்மிக காணமை நேசத்தின் போசனம். பக்தரை ஒன்றாய் இணைத்திடும் போசனம். பக்தரை ஒன்றாய் இணைத்திடும் போசனம். பஞ்சகாலத்தும் கிடைத்திடும் போசனம். போசனம் தானும் உண்டோ? பூர்வ ஏற்பாட்டோர்கள் காணாத போசனம் பொன்வானதூதரும் உண்ணாத போசனம். பூர்வ ஏற்பாட்டோர்கள் காணாத போசனம் பொன்வானதூதரும் உண்ணாத போசனம். ஒரு காலமும் குறைவாகாத போசனம். ஒரு காலமும் குறைவாகாத போசனம். ஒப்பில்லா மாமிசம் இரத்தமாம் போசனம். போசனம் தானும் உண்டோ? பஸ்காபலியின் பொருள் என்னும் போசனம் பாவி போஷிக்கும் சமாதான போசனம். பஸ்காபலியின் பொருள் என்னும் போசனம் பாவி போசிக்கும் சமாதான போசனம், நிஸ்கார நிந்தை பாவம் போக்கும் போசனம். நிஸ்கார நிந்தை பாவம் போக்கும் போசனம், நிர்மலன் தந்திடும் அற்புத போசனம், போசனம் தானும் உண்டோ. மாமலை விட பலியான போசனம், மானிட ஞானத்து கெட்டாத போசனம். மாமலை விட பலியான போசனம், மானிட ஞானத்து கெட்டாத போசனம். ஆமென்று நாங்கள் போதித்திடும் போசனம். ஆமென்று நாங்கள் போதித்திடும் போசனம், அத்தனார்மை மொழியாலான போசனம், போசனம் தானும் உண்டோ. மாமிச அப்பத்தோடே வரும் போசனம், வல்லன் ரத்தம் ரசத்தோடூறும் போசனம். மாமிச அப்பத்தோடே வரும் போசனம், வல்லன் ரத்தம் ரசத்தோடூறும் போசனம். பூமியில் மோட்சம் கொணர்ந்திடும் போசனம். பூமியில் மோட்சம் கொணர்ந்திடும் போசனம், பொய் கிறிஸ்தவர்களுக்காக்கினை போசனம், போசனம் தானும் உண்டோ. ஒப்பனை என்ன கூடாதமை போசனம், ஒன்று மற்றொன்றாக மாறாத போசனம். ஒப்பனை என்ன கூடாதமை போசனம், ஒன்று மற்றொன்றாக மாறாத போசனம். தப்பற நாங்கள் போசித்திடும் போசனம். தப்பற நாங்கள் புசித்திடும் போசனம், சந்தோஷ பாவ பொறுப்பியும் போசனம், போசனம் தானும் உண்டோ.
செத்தும் உயிரோடெழும்பிடும் போசனம், சிவனோடென்றென்றும் வாழ்விக்கும் போசனம். செத்தும் உயிரோடெழும்பிடும் போசனம், சிவனோடென்றென்றும் வாழ்விக்கும் போசனம். நித்தமுண்டாலும் சலிக்காத போசனம். நித்தமுண்டாலும் சலிக்காத போசனம், நேச சஞ்சீவி என்னும் திருபோசனம். போசனம் தானுமுண்டோ திருநாபோசனம் போலுலகில் போசனம் தானுமுண்டோ.
பாடலெண் 16. பாடலெண் 16.
நற்கருணை நாதனே சர்க்குருவே அருள்வாய் பொறுமை. நற்கருணை நாதனே சர்க்குருவே அருள்வாய் பொறுமை. யாவருமே ஓர் குலமாய் பாரினிலே வாழ்ந்திடவே. யாவருமே ஓர் குலமாய் பாரினிலே வாழ்ந்திடவே. நற்கருணை நாதனே சர்க்குருவே அருள்வாய் பொறுமை. கோதுமை கதிர் மணி போல் தீதில்லா குணநலன்கள் யோக்கியமாய் சேர்ந்திடவே. தூயனே அருள்மழை பொழிவாய். தூயனே அருள்மழை பொழிவாய். நற்கருணை நாதனே சர்க்குருவே அருள்வாய் பொறுமை. திராட்சை கனிரசமே தெய்வீக பானமதா பொருளினில் மாறுதல் போல் புவிக்கொரு புது முகம் நல்கிடுவாய், புவிக்கொரு புது முகம் நல்கிடுவாய். நற்கருணை நாதனே சர்க்குருவே அருள்வாய் பொறுமை.
கர்த்தருடைய பரிசுத்த பந்திலே பங்கு பெற்ற நாம் அனைவரும் முழங்கால் படியிட்டு நாம் ஆண்டவருக்கு துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம்.
ஜெயமும் மகிமையும் துதி கனமும் செப்பரும் ஞானமும் பலமும் வல்லமையும் தேவரீர்க்கென்றும் உண்டாவதாக.
எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களோட இருந்து நீங்கள் தேவனையும் அவருடைய குமாரனாகிய நம் நாதர் இயேசு கிறிஸ்துவையும் பற்றிய அறிவிலும் அன்பிலும் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தை சிந்தையை காக்க கடவுது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியுமாகிய சர்வருடைய தேவனுடைய அருளே இருந்து எப்பொழுதும் உங்களோட நிலைத்திருக்க கடவுது.
எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, எங்கள் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் சமூகத்திலே எப்பொழுதும் பிரீதியாயிருப்பதாக. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. தேவ சமாதானத்தோடே சென்று வாருங்கள். சரியாக 2 மணிக்கு நமக்கு வருடாந்திர கூட்டம் ஆரம்பமாகும். அனைவரும் பங்கு பெற அன்போடு அழைக்கிறோம்.
பொருட்கள் ஏலம் இருக்குது.